ராசிபுரம் வட்டம் பட்டணம் கிராமம் பொன்மலை திருத்தலம் என்று சொல்லக்கூடிய புண்ணிய பூமியிலே புண்ணிய சேத்திரத்திலே எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கும் ஸ்ரீ அகிலாண்டேஸ்வரி அம்பிகா சமேத ஸ்ரீ பொன்னேஸ்வர ஆலயத்தில் நவ கால பைரவர் சன்னதியும் நர்த்தன விநாயகர் என்று சொல்லக்கூடிய நர்த்தன கணபதையும் 27 நட்சத்திர அதிதேவதையும் இங்கு சிறப்பாக அமைந்து தினசரி பூஜைகளாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அச்சமயம் பௌர்ணமி கிரிவலமும் தேய்பிறை அஷ்டமி மகா கால பைரவர் அபிஷேகமும் சிறப்பாக இங்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. வாராகி அம்மனுக்கு தனிப்பெரும் சன்னதியாக இங்கு அமையப்பெற்று ஆலய திருப்பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது. பௌர்ணமி தினத்திலே அகிலாண்டேஸ்வரி அம்பிகா சமேத ஸ்ரீ பொன்னேஸ்வரர் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று சுவாமியில் ரதத்தில் அமர வைத்து இரு மலைகளுக்கு இடையே கிரிவலமானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கிரிவலத்தில் திருமண தடைகளையும் புத்திர சந்தான பாக்கியத்தையும் இந்த கிரிவல சுவாமியின் ரதத்தை இந்த கிரிவலத்தின் மூலம் சுவாமியின் இருபேர் இதுங்களாக வலம் வந்து இங்கே அகில பொன்னேஸ்வரர் என்ற சொல்லக்கூடிய சிவபெருமானையும் அகிலாண்டேஸ்வரி தாயாரையும் வணங்கி இந்த கிரிவலத்தில் கலந்து கொண்டு பக்தர்கள் இந்த மலையினை வலம் வந்து சுவாமியின் அருளை பெற்று செல்கிறார்கள். அது சமயம் இங்கு ஸ்ரீதேவி பூதேவி சகித பொன் வரதராஜ பெருமாள் என்று சொல்லக்கூடிய சுவாமியும் இங்கு மலையின் மீது மேல் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். கீழ் மலையின் கீழ் பொன்னேஸ்வரராகவும் மலையின் மேல் வரதராஜ பெருமாளாகவும் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார்கள்.